எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஆல்ரெடி வந்து இஎம் கரைசல் பழக்கரைசல் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அந்த பழக்கரைசலை இப்போ எடுத்து வெஞ்சுரி மூலிமா அனுப்ப போகிறோம். இது வந்து வெஞ்சுரிக்கு இது ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சது. இது மறுபடியும் கனிஞ்ச பழம் வந்திருக்கு. இதை மறுபடியும் பிசைஞ்சு இதுலேருந்து எடுத்துட்டு மறுபடியும் போட போகிறோம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா பப்பாளி பழம், வாழைப்பழம், அப்புறம் வந்து பரங்கி பழம், இது மூணு கலந்தது. அந்த திப்பி திப்பியாக இருக்குது, அதுலேயே உங்களுக்கு தெரியும். இது ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கிட்ட ஆகுது. நான் ரெடி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி மறுபடியும் இது மாதிரி பிசைஞ்சு மறுபடியும் இது உள்ளே போட்டுருவேன். இதுதான் நமக்கு வந்து இஎம். இப்போ ஒரு எட்நூறு லிட்டர் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன் வெஞ்சுரியில். இப்போ அதை அனுப்ப போகிறோம், அதை பார்க்க போகிறேங்க. ஸோ இதில் நாட்டு சர்க்கரை போட்டு, இது ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை பேச, இது நல்லா பேச. ஸோ இது ரெடி ஆகட்டும். இது ஒரு எட்டு லிட்ரு. இது இது ஒரு டேங்க்குக்கு ரெண்டு லிட்ரு அப்படின்னு ஊற்றி வெஞ்சுரியிலே அனுப்ப போகிறோம். நல்லா பேச. இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா பொட்டாஷ் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு பத்து லிட்டருக்கிட்ட எடுத்துட்டோம். இதை எடுத்தும் போயிட்டு வெஞ்சிரிலே போட போகிறோம். இப்போது நாலு பாரல் வெஞ்சிரி பிடிச்சி வச்சுருக்கேன். மொத்தம் எட்நூறு லிட்ரு. இதில் ஒரு இதுக்கு ரெண்டு லிட்டருன்னு சொல்லி ஊற்றி இப்போ வெஞ்சிரிலே அனுப்ப போகிறேன். நல்லா பிசைஞ்சிட்டேன். இதை தூக்கி இதில் கொட்ட வேண்டியதான். முதல் வெஞ்சிரியில் விட்டு வந்துடுவோம். களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இது நமக்கு கனஜீவா மாதிரி தான். இது ரெடி ஆகிட்டே இருக்குது சைடில். ஸோ இப்போ இஎம் இப்போ ஊற்றிட்டு இருக்காரு கலக்கி. இந்த எட்நூறு லிட்டர்லேயும் ஊற்ற சொல்லியிருக்கேன். தண்ணி இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சது எல்லாமே. நம்ம தண்ணி இதுலேருந்தே எடுத்துக்கலாம், இதுலேருந்தே மறுபடியும் விட்டுக்கலாம். இப்போது இதில் வெஞ்சிரியை விட போகிறேன். விட்டுட்டு இப்போ இது வழியாக தண்ணி வரும். இப்போ இதே கொஞ்சம் தண்ணி உள்ளே இழுக்குது, போகுது பாருங்கள், போயிடுச்சு. இப்போ அந்த தண்ணி மறுபடியும் வழி இந்த வழியாக போயிட்டு வயலுக்கு போகுது. தண்ணி அதை பாயுது பாருங்க, ஊற்றுதா? இதுதான் வெஞ்சிரி தண்ணி போயிட்டுருக்கு. இப்போ எல்லாத்துலேயும் கலந்து விட சொல்லியிருக்கேன். எல்லாத்துலேயும் ஒரு அஞ்சு அஞ்சு டப்பா ஓட்டுனா ரெண்டு லிட்டர் கணக்கு வந்துடும். இதுதாங்க இயற்கை விவசாயம், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எதுவும் செய்ய வேணாம். இதை மட்டும் எடுத்து அப்படியே பாசன நீரோடு அனுப்பினோன்னா இதுதான் உரம். இதுதான் வந்து பொட்டாஷுன்னு வாங்களே, பொட்டாஷ் போடுவாங்கள்ல, அந்த பொட்டாஷோட இது இது மிதக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பப்பாளி பழம் தான். இதெல்லாம்